வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
காட்சிப்படுத்தப்பட்ட எண்புக்கூடுகள் செம்மணியில் திரண்ட மக்கள். மனித புதைகுழிகளில் மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் ஐநா வெளியிட்ட அறிக்கை. செம்மணியில் புதைக்கப்பட்டுள்ள நீதி பிரித்தானியாவிலிருந்து வந்த கோரிக்கை. மக்களின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மன்னாரை வந்தடைந்த பாரிய காற்றாலை மின்கோபுரங்களின் பாகங்கள். மன்னார் மக்களுக்கு அனுர வழங்கிய வாக்குறுதி கடுமையாக விமர்சித்த செல்வராசா கஜேந்திரன். சோமரத்னவின் உயிருக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்பு கோரும் சகோதரி. வீட்டில் புதைக்கப்பட்ட பெண் சிசுவின் சடலம் மீட்பு. நாடு தழுவிய பணி புறக்கணிப்பு குறித்து மருத்துவர்கள் எச்சரிக்கை. யாழில் இந்திய கடல் தொழிலாளர்கள் நான்கு பேர் கைது. பதவி விலகிய கௌதம் அதானி.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை சுமார் இருநூறு பேர் வரையில் பார்வையிட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை சுமார் இருநூறு பேர் வரையில் பார்வையிட்டுள்ளனர். புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் நேற்று செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையில் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. அவற்றை சுமார் இருநூறு பேர் வரையில் பார்வையிட்டுள்ளனர். தனி மனிதனோடு தொடர்புடைய சான்று பொருட்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டது. மேலும் இனிவரும் காலங்களிலும் தனி மனிதனோடு தொடர்புடைய சான்று பொருட்கள் மீட்கப்பட்டால் அவற்றையும் காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி மற்றும் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடுவதற்கான தீர்மானம் குறித்து இலங்கையில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
செம்மணி மற்றும் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடுவதற்கான தீர்மானம் குறித்து இலங்கையிலுள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த தீர்மானம் உண்மை, நீதி மற்றும் நல்லிணக்கத்தை நோக்கிய நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஓர் நடவடிக்கையாகும் என அந்த அலுவலகம் தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, செம்மணி சித்துப்பாத்தி மற்றும் கொக்கு தொடுவாய் கூட்டு புதைகுழி தளங்களில் இருந்து மீட்கப்பட்ட தனிப்பட்ட உடைமைகளை அடையாளம் காண்பதில் பொதுமக்களின் உதவியை நாடும் தீர்மானம் இலங்கையில் உண்மை, நீதி மற்றும் நல்லிணக்கத்தை நோக்கிய ஒரு குறிப்பிடத்தக்க மற்றும் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டதோர் நடவடிக்கையாகும். பல தசாப்த காலமாக தமது அன்புக்குரியவர்களின் நிலை குறித்து அயராது திடமாக பதில்களை தேடி வரும் காணாமல் போனோரின் குடும்பங்களுடன் இலங்கையிலுள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகம் உறுதியாக நிற்கின்றது. உண்மை மற்றும் நீதியை பின்தொடர்வதில் அவர்களது தாங்கும் வல்லமை ஒரு தார்மீக வழிகாட்டியாக தொடர்கின்றது. இலங்கை அரசாங்கம், குறிப்பாக காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், தமது பணியை வெளிப்படைத்தன்மையுடனும் விரைவாகவும் காணாமல் போனோரின் குடும்பங்களுடனான அர்த்தமுள்ள ஆலோசனைகளுடனும் நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
யாழ் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச மனித உரிமைகள் சட்டம் மற்றும் தரநிலைகளுக்கு இணங்க விசாரணை நடைபெறுவதை உறுதி செய்ய சர்வதேச சமூகம் ஒன்றுபட வேண்டும் என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
யாழ் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச மனித உரிமைகள் சட்டம் மற்றும் தரநிலைகளுக்கு இணங்க விசாரணை நடைபெறுவதை உறுதி செய்ய சர்வதேச சமூகம் ஒன்றுபட வேண்டும் என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் முன்னெடுக்கப்படும் அகழ்வு பணிகளின் போது நாளுக்கு நாள் அடையாளம் காணப்படும் எண்பு தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதுடன் குறித்த விடயம் பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணியில் உள்ள மனித புதைகுழியின் அளவு பெரும் பேரழிவு. அகழப்படும் ஒவ்வொரு புதைகுழிக்கு பின்னாலும் துயரத்தில் சிக்குண்ட உண்மை மற்றும் நீதியை தேடும் ஒரு குடும்பம் உள்ளது. சர்வதேச மனித உரிமைகள் சட்டம் மற்றும் தரநிலைகளுக்கு இணங்க விசாரணை நடைபெறுவதை உறுதி செய்ய சர்வதேச சமூகம் ஒன்றுபட வேண்டும். மனித புதைகுழி தொடர்பான விசாரணைக்கு பிரித்தானியா தொழில்நுட்ப உதவியை வழங்குமா என கேள்வி எழுப்பியிருந்தேன். இந்த விடயம் குறித்து சமீபத்தில் பிரித்தானியாவின் வெளியுறவு செயலாளருக்கு நான் கடிதம் ஒன்றை எழுதினேன். அதனை வாசித்துக் கொண்டிருப்பதை அவர் உறுதி செய்துள்ளார். சர்வதேச நட்பு நாடுகளுடன் இணைந்து இங்கிலாந்து நமது பங்கை முழுமையாக ஆற்ற வேண்டும். நாடாளுமன்றம் திரும்பியதும் நான் அவரை தொடர்பு கொள்வேன் என தெரிவித்துள்ளார்.
மன்னார் மதவாச்சி பிரதான வீதி முருங்கன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காற்றாலை மின் கோபுர பாகங்களுடன் காணப்பட்ட பாரிய வாகனங்கள் மக்களின் பாரிய எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நூற்றுக்கணக்கான போலீசாரின் பாதுகாப்புடன் மன்னார் நகரை வந்தடைந்துள்ளது.
மன்னார் மதவாச்சி பிரதான வீதி முருங்கன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காற்றாலை மீன்கோபுர பாகங்களுடன் காணப்பட்ட பாரிய வாகனங்கள் மக்களின் பாரிய எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினரின் பாதுகாப்புடன் மன்னார் நகரை வந்தடைந்துள்ளது. குறித்த காற்றாலை மின் கோபுரங்களின் பாகங்கள் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த காற்றாலை மின் கோபுரங்களுக்கான பாகங்களை மன்னார் நகருக்குள் எடுத்து வரக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மன்னார் தள்ளாடி சந்தியில் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். அதனைத் தொடர்ந்து மறுநாள் திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை ஆகிய தினங்களில் மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் மக்கள் போராட்டத்தினை முன்னெடுத்து வந்த நிலையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை மன்னார் பஜார் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்களை மூடி மன்னாரில் முன்னெடுக்கப்பட உள்ள இரண்டாம் கட்ட காற்றாலை மின் உற்பத்தி வேலை திட்டம் மற்றும் மன்னார் நகருக்குள் கொண்டுவரப்பட உள்ள காற்றாலை மின் கோபுரங்களை கொண்டுவர வேண்டாம் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இந்த நிலையில் மன்னார் மதவாச்சி பிரதான வீதி முருகன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சுமார் ஐந்திற்கும் மேற்பட்ட காற்றாலை மின் கோபுரங்களுக்கான காற்றாலைகளை மன்னார் நகருக்குள் எடுத்து வர வேண்டாம் என்ற கோரிக்கையை முன்வைத்து மன்னார் தள்ளாடி பகுதியில் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு மக்கள் கண்காணிப்பு போராட்டத்தையும் மேற்கொண்டனர். குறித்த பகுதியில் நின்ற மக்கள் அந்த இடத்திலிருந்து சென்ற நிலையில் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் மற்றும் கலகமடக்கும் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் காற்றாலை மின்கோபுரங்களை ஏற்றிய வாகனம் மன்னாரை நோக்கி சென்றுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அங்கிருந்து சென்ற நிலையில் சிறிய அளவிலான மக்களே குறித்த பகுதியில் நின்றிருந்த நிலையில் காவல்துறையினர் அவ்விடத்தில் நின்றவர்களை அச்சுறுத்தி பலத்த பாதுகாப்புடன் மன்னாரை நோக்கி குறித்த வாகனம் சென்றுள்ளது. மேலும் குறித்த சம்பவம் மன்னார் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலின் போது வேட்பாளராக மன்னார் மாவட்டத்திற்கு வருகை தந்த அனுரகுமார திசாநாயக்கா தனது உரையில் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காற்றாலை திட்டம் மன்னாரில் நடைமுறைப்படுத்தப்படாது என்கிற விடயத்தை கூறியிருந்த நிலையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற குறித்த திட்டம் நம்பிய மக்களை ஏமாற்றமடைய வைத்துள்ளது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலின் போது வேட்பாளராக மன்னார் மாவட்டத்திற்கு வருகை தந்த அனுரகுமார திசாநாயக்க தனது உரையில் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காற்றாலை திட்டம் மன்னாரில் நடைமுறைப்படுத்தப்படாது என்ற விடயத்தை கூறியிருந்த நிலையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற குறித்த திட்டம் நம்பிய மக்களை ஏமாற்றமடைய வைத்துள்ளது என தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் மன்னார் மாவட்டத்தில் மக்களின் வாழ்வியலையும் இயற்கைக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் காற்றாலை மின் உற்பத்தி வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில் குறித்த திட்டத்தை மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்க வேண்டாம் என மக்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றார்கள். எனினும் மக்களுடைய கருத்தை கருத்தில் கொள்ளாது மன்னார் தீவில் இரண்டாம் கட்ட காற்றாலை திட்டத்தை முன்னெடுக்கும் வகையில் பாரிய காற்றாடிகள் மன்னாரை நோக்கி எடுத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் மக்கள் அதனை மறித்து தற்போது இரவு பகல் பாராது வீதியில் இறங்கி போராட்டி வருகின்றனர். ஏற்கனவே ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ஷ பதவியில் இருந்தபோது மன்னாரின் சில பகுதிகளில் காற்றாலைகள் நிர்மாணிக்கப்பட்ட நிலையில் சுற்றுச்சூழலுக்கும் மக்களுக்கும் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. அதன் பிற்பாடு அடுத்த கட்டமாக காற்றாலைகள் நிர்மாணிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது மக்கள் அதனை முற்றுமுழுதாக எதிர்த்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது வேட்பாளராக மன்னார் மாவட்டத்திற்கு வருகை தந்த அனுரகுமார திசாநாயக்க மக்களினால் குறித்த பிரச்சினை அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் தனது உரையில் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த காற்றாலை திட்டம் மன்னாரிலே நடைமுறைப்படுத்தப்படாது என்ற விடயத்தை தெரிவித்திருந்தார். மன்னார் மாவட்ட மக்கள் அவரது கருத்தில் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அவர் அறுதி பெரும்பான்மை ஆசனங்களை பெற்று ஜனாதிபதியாகவும் இருந்து கொண்டு நாடாளுமன்றத்திலும் அறுதி பெரும்பான்மையாக இருக்கும் நிலையிலேயே இன்று மன்னாரில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இந்த நிலையில் இதனை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதற்கு மக்களினால் எடுக்கப்படுகின்ற அனைத்து முயற்சிகளும் தோல்வி அடைந்துள்ள நிலையிலேயே மக்களின் விருப்பத்திற்கு மாறாக காற்றாலைகள் எடுத்து வரப்பட்டுள்ள நிலையில் மக்கள் அதனை வழிமறித்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய பேரவை முழுமையான ஆதரவை வழங்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் மாவட்டத்தில் மக்கள் மக்களுடைய வாழ்க்கையை முற்றாக பாதிக்கக்கூடிய விதமாக, இயற்கைக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விதமாக காற்றாலை மின் உற்பத்தி வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட ஏற்பாடுகள் நடைபெற்று முடிந்திருக்கின்ற ஒரு சூழலிலே இந்த செயற்பாட்டை செய்ய வேண்டாம், அதனை நிறுத்த வேண்டும் என்று மக்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த போதும் கூட மக்களுடைய கருத்துக்கள் கணக்கெடுக்கப்படாமல் அந்த காற்றாலையை நிறுவுவதற்குரிய வகையிலே அதனுடைய காற்றாடிகள் மன்னார் மாவட்டத்தை நோக்கி கொண்டு வரப்பட்ட நிலையில் மக்கள் அதை அறிந்து வீதிகளில் இறங்கி அதற்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ச பதவியில் இருந்த பொழுது இவ்வாறு மன்னார் சில பகுதிகளிலே காற்றாலைகள் பொருத்தப்பட்டு அதனால் சுற்றுச்சூழலுக்கும் மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கும் பெருமளவான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்த நிலையிலே அதற்கு பிற்பாடு அடுத்த கட்டமாக இந்த காற்றாலை பொருத்துவது தொடர்பான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுது அதனை மக்கள் முற்று முழுதாக எதிர்த்திருந்தார்கள். இந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மன்னார் மாவட்டத்துக்கு வந்த பொழுது அவர் தன்னுடைய இந்த மக்களால் இந்த கருத்துக்கள் அவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையிலே அவர் தன்னுடைய உரையிலே மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விதமான இந்த காற்றாலை திட்டம் மன்னாரிலே நடைமுறைப்படுத்தப்படாது என்று கூறியிருக்கிறார். அதை மக்கள் பெருமளவிலே நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அவர் அறுதி பெரும்பான்மை ஆசனங்களை பெற்று ஜனாதிபதியாகவும் இருந்து கொண்டு அதே நேரம் பாராளுமன்றத்திலும் அறுதி பெரும்பான்மையோடு இருக்கின்ற நிலையிலே இன்று இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற பொழுது வந்து இதை நடைமுறைப்படுத்தாமல் நிறுத்துவதற்கு எடுக்கப்பட்ட அனைத்து முயற்சிகளும், மக்களுடைய அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்த நிலையிலே இந்த மக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக இந்த காற்றாலை காற்றா காத்தாடிகள் எடுத்து வரப்பட்டிருக்கிற நிலையில் அதனை வழிமறித்து மக்கள் இந்த போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்திற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய பேரவை முழுமையான ஆதரவை தெரிவித்திருக்கின்றோம்.
செம்மணி தொடர்பான சர்வதேச விசாரணையில் சாட்சியளிப்பதற்கு தயார் என சோமரத்ன ராஜபக்ஷ அறிவித்திருப்பதால் அவரது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்பதால் அவருக்கு பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு சிறைச்சாலை அதிகாரிகள் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சோமரத்னவின் சகோதரி ரோஹிணி ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார்.
செம்மணி தொடர்பான சர்வதேச விசாரணையில் சாட்சியமளிப்பதற்கு தயார் என சோமரத்ன ராஜபக்ஷ அறிவித்திருப்பதால் அவரது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடும் என்பதனால் அவருக்குரிய பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு சிறைச்சாலை அதிகாரிகள் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சோமரத்னவின் சகோதரி ரோஹிணி ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணையொன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி எஸ் சி விஜய் விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அத்துடன் யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் நடாத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளியிடுவதற்கு தனது கணவர் தயாராக இருப்பதாகவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது குறித்த விவகாரம் பேசுபொருளாகி இருக்கும் நிலையில் வெலிக்கடை சிறைச்சாலையில் இருக்கும் தனது சகோதரரின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் எனவும் அவரது பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு சிறைச்சாலை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ள அவரது சகோதரி ரோஹிணி ராஜபக்ஷ இது குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். அது மாத்திரமன்றி மரண தண்டனை விதிக்கப்பட்டு இருபத்தி ஒன்பது வருட காலமாக சிறைவாசம் அனுபவித்து வரும் தனது சகோதரருக்கு கடந்த காலங்களில் சிறைக்கு உள்ளிருந்தும் வெளியே இருந்தும் பல்வேறு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டதாகவும் அத்தோடு சில சந்தர்ப்பங்களில் அவரது உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள் இடம்பெற்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் தற்போது சோமரத்ன ராஜபக்ஷவின் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவரது சகோதரி வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மாவனெல்ல பகுதியில் வீட்டின் பின்புறத்தில் இருந்து பெண் சிசுவின் சடலம் ஒன்று நேற்று மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மாவனல்ல பகுதியில் வீட்டின் பின்புறத்தில் இருந்து பெண் சிசுவின் சடலம் ஒன்று நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கண்டி டங்குள்ள பகுதியில் வசிக்கும் நபரொருவரின் ரகசிய தகவலை அடுத்து இந்த சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கண்டி காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். கடந்த ஜூலை மாதம் முப்பத்து ஓராம் திகதி மாவனெல்ல பகுதியில் உள்ள ஒரு உறவினர் வீட்டில் தனக்கு குழந்தை பிறந்தது. அந்த நேரத்தில் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் எனவே அவரது தந்தை மற்றும் பாட்டி அதை ஒரு வெள்ளை துணியில் சுற்றி மத சடங்குகளை செய்த பின்னர் வீட்டின் முற்றத்தில் புதைத்ததாகவும் குழந்தை பிரசவித்த பெண் தெரிவித்துள்ளார். மாவனெல்ல பதில் நீதவான் முன்னிலையில் குழந்தையின் சடலம் தோண்டி எடுக்கப்பட்ட பின்னர் மாவனெல்ல மருத்துவமனைக்கு அனுப்ப உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர் தற்போது கண்டி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தமது கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தமது கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய செயற்குழு இந்த பணிப்புறக்கணிப்பு தீர்மானத்தை எடுத்துள்ளது. மருத்துவர்களின் இடமாற்ற விவகாரம் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் தீர்வு வழங்க தவறினால் நாடு தழுவிய அடிப்படையில் பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படும் என அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் துணை செயலாளர் டாக்டர் ஹன்சமால் வீரசூரிய தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பதினோராம் திகதி காலை எட்டு மணியளவில் தமது கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்கப்படாவிட்டால் நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதற்கு சுகாதார அமைச்சிற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த கால அவகாசத்தை பயன்படுத்தி தீர்வு வழங்கப்படாவிட்டால் தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நான்கு இந்திய கடல் தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் நெடுந்தீவு கடற்பரப்பினுள் படகொன்றில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நான்கு கடல் தொழிலாளர்களையும் கைது செய்த கடற்படையினர் அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்தனர். அத்துடன் கைது செய்யப்பட்ட கடற்தொழிலாளர்களை காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு கடற்படையினர் அழைத்து சென்றுள்ளனர். மேலும் அவர்களை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கடல் தொழில் நீரியல் வளத்துறை அதிகாரிகள் ஊடாக ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இனி சர்வதேச செய்திகள். இந்திய தொழில்துறையில் பெரும் புள்ளியாக விளங்கும் கௌதம் அதானி தனது குழுமத்தின் முக்கிய அங்கமாக விளங்கும் Adani Ports and Special Economic Zone நிறுவனத்தின் நிர்வாக பொறுப்பிலிருந்து விலகியுள்ளார்.
இந்திய தொழில்துறையில் பெரும் புள்ளியாக விளங்கும் கௌதம் அதானி தனது குழுமத்தின் முக்கியமான அங்கமாக விளங்கும் Adani Ports and Special Economic Zone நிறுவனத்தின் நிர்வாக பொறுப்பில் இருந்து விலகியுள்ளார். இந்த மாற்றம் இந்திய நிறுவனங்கள் சட்டத்தின் பிரிவு இருநூற்று மூன்று மூன்றின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அவரின் மூத்த மகன் கரண் அதானி தற்போது நிறுவனம் முழுவதையும் நிர்வகிக்கின்றார். இந்தியாவின் இரண்டாவது கோடீஸ்வர தொழிலதிபர் கௌதம் அதானி தலைமையிலான அதானி குழுமம் சமீப காலமாக பல பிரச்சினைகளை எதிர்கொண்டிருக்கும் வேளையில் அவர் நிர்வாக பொறுப்பிலிருந்து வெளியேறியுள்ளார். அதானி குழுமத்தின் சார்பில் வெளியான அறிக்கையில் முறையான நிறுவன ஆட்சி மற்றும் புதிய தலைமுறை மாற்றத்தை ஊக்குவிக்கும் நோக்கில் இந்த மாற்றம் இடம்பெற்றுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதானி குழுமம் தற்போது விமான நிலைய நிர்வாகம் முதல் துறைமுக வர்த்தகம் வரையிலும் போக்குவரத்து உள்கட்டமைப்பு மூலம் எனர்ஜி துறைகளில் இயங்கி வருகின்றது. இந்த நிலையில் குறித்த நிறுவனத்தின் நிர்வாக தலைவர் பதவியில் இருந்து கௌதம் அதானி வெளியேறியுள்ள நிலையில் இவர் தொடர்ந்து நான் எக்ஸிகியூட்டிவ் சேர்மனாக பதவி வகிப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.